எப்போ அணையா விரால நானியா
ஏய் தூக்குறா மினிட்டா.
ரெப்போ ரெண்டு கிலோ ஒரு விரால. அப்படியே மேலுக்கு வந்துருங்க, மேலுக்கு வந்துருங்க, வந்துருங்க, மேலுக்கு வந்துருங்க மக்களே.
எவ்வளோ மீனுன்னு மட்டும் பாருங்க.
கிட்ட வந்து க்ளோஸ் அப் எடு.
அப்படி க்ளோஸ் அப்படி காட்டு.
எல்லாரும் எல்லாரும் எடு, எல்லாரும் எடு.
தொங்குடு தொங்குடு.
தரமான மீன் வேட்டை நண்பர்களே. இங்கே பாருங்க, எல்லார் முகத்துலையும் ஒரே புன்னகை தான். ஏன்னா அந்த அளவுக்கு மீன் வேட்டை நண்பர்களே.
என்ன
கொஞ்சம் ரெண்டு கிலோ வருமா?
ஒன்றரை கிலோங்க. கை சைஸே பாருங்க. கை வச்சா கூட அஞ்சு பேர்ல இங்கே தான் ஆப்புது.
தெரிஞ்சுப்பா. அப்படியே எட்டுனா அப்படியே காட்டுங்க வீடியோக்கு. தூக்கி போட.
அப்படி போட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் புதுசாக மணி வலை ரெடி பண்ணி புதுசாக எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய ஆற்றுக்காவாய்க்கு வந்துக்கிறோம்.
ஆ பண்ணுறாரு.
குண்டை கீழே விடாது, இழுத்துட்டு போய்
இதை ஃபுல்லாக ரவுண்ட்
ஆ
நான் நீ ஓரம் போய் இழுத்துட்டு போய்
பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ மீன்
ம்
அவ்வளோ எனக்கு.
விழுதுன்னு பார்ப்போம் வாங்க.
ஆமா நீ வாடா, நீ வாடா.
அது எடியா மாமா, அந்த கோல் எடியா
ஃபுல்லாக அந்த ஜம்பை சுற்றி ரவுண்ட் பண்ணிட்டு பெரிய பள்ளம்.
முன்னாடியாவா?
நீ இந்த பாக்குற நீ அதை மட்டும் எடுத்து எடுத்து விடணும்.
இதில் நிறைய மீன் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க எவ்வளோ மீன் இருப்போம்னு பார்ப்போம்.
ஆ
ஏ துணி போத்தி விடுச்சு, அப்படியே போத்தி விட்டுவாங்க.
ஏய் கா அங்க போய் போய்
மீன் போய் மீன் இருக்கிறாங்களா?
எடுத்துடுறா டே நீ. இல்லறா இல்லறா இல்லறா,
ஏன் குண்டை கீழே விடாதீங்க. எதுடா கீழே விடணும் பாருங்க. கீழே விடாத இழுத்துட்டு போக சொல்றேன் நான்.
குண்டு மேலதான் இங்க போ.
மேலே இழுத்துன்னு போ.
அவ்வளோதான். இன்னைக்கு விளையாட்டம் இன்னைக்கு முடிஞ்சுச்சு.
விளாட்ட பாரு, ஆத்த பாரு.
ஒண்ணு மணி ஒரு சேகர் குண்டு விட்றா மேல.
ஏய்
அது தைக்க விட்றா, இது தைக்க விட்றா. அதை பாட்டு வந்து டக்கா அது பாட்டு போய் குண்டை மட்டும் இருப்பாங்க. குண்டு தான் பிரச்சனை.
விட்றா, பிரிச்சு விடுடா, பிரிச்சு விடுடா.
வலையை வந்து கரெக்டாக எடுத்து விடணும், அப்போ தான் கரெக்டாக ரவுண்ட் பண்ண முடியும்.
பட்டுன்னு டைட் ஆகுது வலை, பிரிச்சு விட்றாத.
அதனால் எல்லாரும் சேர்ந்து செயல்படுறோம் வாங்க.
அந்த குச்சியை எடுத்துடுறா. அதுடா
இரு இரு இழுக்காத இரியா.
தெரியல, தெக்க பார்த்தாலும் தேடிக்கும். குண்டை மட்டும் எடுத்துன்னு போங்க.
இந்த குழியில் மட்டும் பெரிய பெரிய மீன் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குது ஜிலேபி மீன் மட்டுமே.
இங்க பாரு, நீட்டா நீட்டா நீ விட்டுட்ட. அந்த வாரம் போய் நீ காட்டி எல்லாம் அந்த பக்கம் முடுக்கு போங்க. ஓடு ஓடு, மூணு பேர் போங்க.
பாரு எடுத்துக்கோ.
இல்ல இவனை கூட கூட்டு போ. மச்சான் நீ போடா.
எங்க
நீ அந்த வாரம் போய் ஜம்பால ஓடு போ, குளிக்கு ஓட்டோம். ஓடு ஓடு விட்டு போ.
போடா போடா, நான் பாத்துக்கிட்டேன் போடா.
சிகாரா சிக்மா எடுத்து பாரு, அந்த தெக்கைங்களாம் பாரு, ஒட்டேக்குது. ஆமா எடுத்து விடு, எடுத்து விடு அது. ஆ
மேல் வலை மட்டும் இல்லடா ஃபர்ஸ்ட்ப்பா, கீழ் வலை டைட் ஆயிடுச்சு ஃபுல்லா.
ரோக மாட்டேன்டா பையா. அடி மேடா தடா தடான்னு
ஆளு ஆளு அடிக்குது.
இல்ல இல்ல இழுத்து போடு, தூக்கி பிடி, கீழ விடாத.
நான் விட்டுனா ஃபர்ஸ்ட் விட்டுனா.
செத்து. ஆ விடு விடு போடு. இல்லடா செஞ்சு சிங்காரங்க.
ஆ போடா.
இந்த வாரம் வந்துருங்க, வாரம் வந்துருங்க நல்லா.
இன்னும் எவ்வளோ இருக்கணும்? அவ்வளோ ஆத்துக்கு வாங்கி தேவைப்படுது வலையில ஏரியில் தேவைறதுக்கா? அவனு ஹைட்டு ஆழம்
அவன் கஷ்டப்பட்டு இழுத்து நான் இருங்கடா அப்படியா பல்லு
ஒரு ஒரு ஆளை சிரிஞ்சு கொடுப்பாங்க யாரனா இலக்கு முடியல பாரு.
போனோம் போனோம்.
போடா தினேஷ்,
ஏய் நீங்க ரெண்டு பேரும் அங்க ஓடுங்க போனா நீங்க வராதீங்க. ஏய் ஏய் இது பண்ணிடு
அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க.
ஏய் அங்க போய் மேல வர மேல வந்து ஜம்ப் பண்ணுவாங்க.
அசிங்கமா கேட்டுறது வீடியோ எடுத்துங்கன்னு பாக்குறேன் நான். போய் அதில் வா, எங்களை போனா மீன் பூரா ஜம்பு கூடாதா?
எங்க போனோம்? எதில் போனோம்?
அது அங்க வலிக்கிற போனா தரமுடாது போடா. சும்மா போய் செவுத்து வர ஓட்டு குளிக்காங்க உள்ள.
பையன் முடிஞ்சா
அவ்வளோதான்
இல்ல இழுத்து இழுத்துக்கோ. கீழே விடாத குண்டா, நீ இழுத்துன்னு போயினே இரு.
போதும் இருடா.
விடு விடு விடு, பூரா பூரா தூடு.
நான் கீழே விட்டேன், குண்டு கீழே விட்டேன்.
ஆ அங்க வச்சு அங்க வச்சு இருந்து அங்க போய் வச்சு செவுத்தோரம்.
இது இதுல வளர்ச்சினா அப்படியே
ஆமா செவுத்தோரம் வச்சுக்கோ. அவ்வளோதான், இதுதான் வந்து வேலை. நீ கேப்ல விடவே கூட இங்கேயே உட்காந்துக்கா நீ.
இதை கீழே விட்டுட்டா குண்டா?
ஆ விட்டுற. இல்ல செஞ்சு இழுத்து விடு.
ஆ இந்த குண்டு தானா?
ஆ விட்டுரு விட்டுற.
இது குண்டு இல்ல ஃபர்ஸ்ட்.
குண்டா செவுத்தாரும்பா. அவ்வளோ நீ செஞ்சு கிடப்படா சிங்காரம்.
ஆ
செஞ்சு கிடப்பா தபா தபா அடி குழிக்குள்ள வரட்டும். ட்ரா ட்ரா அங்க போங்கடா டி. இங்க மன அங்க வலிக்கிற போங்கடா, அங்க விளையிட்டு உள்ள வாங்கடா. ட்ரா அங்க நிக்கணும்டா மேல மீன் நிக்கணும்டா வாடா. அங்கதான் நான் சேர்த்து பாருங்க. இப்ப
என்ன தெரியுமா அங்க ஒருத்தர். ஏய் தெரிஞ்சியா?
அங்க ஓட்டுன பூரா மீன் அங்க ஏறி உட்காந்து.
கண்ணாரண்ணா இதை பார்த்துக்க, மீன் இதெல்லாம் தான் இருக்குது.
ம்
அது உள்ள போகாத. ஏ இங்கே ஓட்டு வா. இப்ப நான் அங்க ஓட்டுன்னு வா. இது பாரு இந்த மூளைக்கு என்ன இருங்க, இதுதான் மேடு. இந்த இந்த மூளைக்கு என்ன மேடு இதுதான்.
கர்நாடகா நாங்கள் பாரு.
சரின்னாக்கா அங்க வாடா, சொல்ற பேச கேட்டுங்க வாடா.
தெரிஞ்சுவே
அங்க நான் முடிக்க எங்க ஓட்டுற?
தெரிஞ்சுவே வச்சு அவள் தான் அவனுக்கு இதுல வர சொல்லணும். வச்சு
அது நான் ஓட்டு தரேன். நீ இங்கே இங்கே தண்ணி தப்பா தப்பா சவுண்ட் விட்டு நான் கார்த்தி அக்கா ஒரு ஆள் இருக்குண்டா.
ஏய் ரஜினி, வலையை இழுத்துன்னு இழுத்துன்னு வர ஓட்டணும். இழுத்துன்னு வர வர ஓட்ட சொல்ல வந்துருது மீனெல்லாம் வெளியே.
சவுண்டு பாரு மென்னோன்னு பெண்ணோன்னு சவுண்ட் விட்டு
அனுமீன் சிராப்பே அதில் இருக்கிறது உளுந்துச்சு. நான்
ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, இந்த ஜம்பு இப்படி ஓட்டிக்கணும்.
சண்டர்கோடா
நீ ஃபர்ஸ்ட் வந்தே காலம். இந்த வாரம் வாரத்தை வாடா. ஏய் வாடாங்க, அவன் வரான் அவன். பத்து அடிக்கு ஒரு ஆள் மோட்டு, இங்க ஒரு மோட்டுக்கும் அங்க ஒரு மோட்டுக்கும். நீ சும்மா சவுண்ட் கலக்கினே இருப்ப, உள்ள போய்
இங்கே பாருங்க, வலையை விட்றும் போது எது பெரிய மீனை காலில் மெரிச்சிட்டுன்னு சொல்கிறான். வா, எவ்வளோ பெருசுன்னு தெரில, கையில் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படியே
உள்ளே முழுங்கி முழுங்கி காலில் இருக்கிற மீனை இன்னொருத்த எடுத்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்க்கலாம், இருங்க எடுத்துகிட்டு வருவான் பொறுமையாக.
ஜம்பு ஆடுறா டேய், ஜம்பெல்லாம் ஆடுறா கையில ஜம்பு ஜம்புக்குள்ள.
உள்ளே நிறைய ஆழம், ஒரு ஆறு அடி ஏழு அடி இருக்குது. அதுலேருந்து நீந்தி தான் வரணும். மீனை பிடிச்சிட்டான் கையில், எடுத்துகிட்டு வரான்.
ஏய் நீ ஓடினே இருக்கடா டேய். ஏய் அங்க ஓடினே இருக்கடா.
வலையிலேருந்து இந்த சைடு வர முடியல, வலை உள்ளே மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
எப்படி பாரு ஜம்பில் கிராஸ் பண்ணி
அந்த மீன் பெரிய மீன்
வர உள்ளாக்குதா எனக்கு
வலையை தூக்கி தான் எடுக்கணும். புல்லை எடுத்து இருந்தானே போட்டால் தான் அவனால் வெளியவே வர முடியும். இங்கே பாருங்கள், கையில் எடுத்துகிட்டு வரான்.
இங்க பாரு, அங்க ஓட்ட ஓட்டதான் இழுத்துன்னு போனாங்க.
பெரிய சைஸு ஜிலேபி, எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
அத போய் பூரா மீனப்பா.
எல்லாம் நாங்க உள்ள தூக்கி ஓட்டுறோங்க, இழுத்துன்னு வராங்க, இழுத்துருவாங்க அப்படியே.
இப்ப ஏய் உள்ள
உள்ள வந்து எடுத்து விடணும், இங்க மேக்ஸிமம் இழுத்துன்னு போயிருவா வழியா.
உள்ளாந்து எடுக்கணும் வா, அப்பதான் வகுத்து போமா அது மீன்.
உள்ளாந்து எடுக்கணுமா?
தாண்டி வா. தண்ணியே இருங்க நீங்க, அவன் என் பேசி கேளுங்க.
வலையா அப்பப்போ உள்ள இடிக்குது தெரியுது.
சிரிஞ்சு கிட்ட காட்ட வந்து
வலையில வந்து மீன் இடிக்குது இல்ல.
சிரிஞ்சு ரெண்டு கிலோ வருமா?
ஒன்றரை கிலோங்க. கை சைஸே பாருங்க, கை வச்சா கூட அஞ்சு பேர்லங்க தான் ஆப்புது. எங்க போட்டு கண்ணா
அசால் கால் தொட்டு நான் வச்சு காலில் வந்து கம் பறிச்சு மீன்.
இங்கே இங்கே அணில் வேலை இருக்குது பாரு.
அம்முக்கு போன் பண்ணி
அவங்க போட்டு கிளம்பிட்டியா?
ம் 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 நீங்கள் வலையை மட்டும் வளைச்சுன்னு வந்துருங்க, இப்படி இழுத்துடலாம்.
எகராது.
அது ஒண்ணுமே வெளியே வரதில்லை, வெளியே தலை
ஆ டைட் டைட்.
ஏய் இதுதான், ஏய் இதுதான் தூக்கிதா. நான் இங்க ஏய் இங்க ஒரு ஆள் இருக்குண்டா, என்னால இருக்க சொல்றேன். ஏய் அது இருக்கு சொல்றேன். ஏய் இந்த தைக்க விட்றா, இந்த தைக்க விட்டு நீ குண்டா மட்டும் தான் வேலையை செய்யணும்.
நான் எங்க
ஏய் குண்டு தரையோட தரையா,
ஒரே மட்டும் கேட்காத, கொஞ்சம் கொஞ்சமே இல்லை, உக்காந்து உக்காந்து
ஏய் தரையோட தரையா வரணும்.
ட்ரா.
டேய்
உள்ள ஜம்பு சுத்தி சுற்றி ஓட்டி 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 ரவுண்ட் பண்ணணும்.
ஏய் இரா.
ஃபுல்லாக ரவுண்ட் பண்ண அப்புறம் தான் அந்த பெரிய குழியில் உள்ளக்கிற மீன் பூரா வலையில் போய் படுத்துடும்.
காலை காலைல குண்டா காலைல குண்டு வச்சு காலையில கட்டையா இருந்துட்டு
அது வரையும் வலையை பொறுமையாக காலில் எதுவும் இழுத்து இழுத்துட்டு வரணும்.
நீ செஞ்சியா எங்க இழுத்துடு இவன் இவன் ஆமா இவன் போனான்.
முழுங்கி முழுங்கி தூக்குனா உள்ளே போயிடும் மீன் பூரா.
நான் இப்படி எனக்கு எங்க தான் இருங்க இந்த புத்தி
இப்ப
அங்கங்கே ஒரு ஒருத்தர் நின்று கீழே குமிஞ்சு வலையே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டே வரணும்.
வலைக்குள்ள போறேன்.
இழுத்துட்டே வந்தால் தான் மீனே உள்ளே போய் வகுத்துல ஃபுல்லாக நிற்கும்.
சரி, முழுங்கி முழுங்கி இழுத்துனாரு.
நல்லா கீழ வரைக்கும்.
இங்க வர கிட்டே வாங்க. சத்தியமா மீனெல்லாம் அங்க வர சேத்துல அப்படி நொஞ்சு உக்காந்துக்குது. வெளியில வராது அது, வலையில கூட மாட்டாது அது.
சீக்கிரம் அடைக்கணும் அந்த வழி, சீக்கிரம் அடைக்கணும்.
இங்க பாரு மீனெல்லாம் இழுத்தா வராது.
அங்க நீ வேற அடைக்கணும்.
சத்தியமா சேத்து பாப்பு நொஞ்சு உக்காருது
அப்ப வள வரமே எல்லாம் நாலு பேர் வள வரமே இருங்க.
பக்கமே. ஆமா பக்கமே கொஞ்சம் இருக்கலாம் வாங்க.
எதனா மாட்டினா எடுத்து நீங்க நாலு பேர் மட்டும் எங்க நில்லுங்க.
இங்க பாரு, முழுங்கி முழுங்கி குண்டில் துட்டாதான் உண்டு.
நீங்க ரெண்டு பேரும் சொல்றது அப்படியே ஆள் போயினே இருக்கணும்.
ஆமா சத்தியமா அதுதான் உண்மை.
அப்படிதான் இழுக்கி இழுக்கணும்.
செஞ்சு எங்க வர செஞ்சுவேன்.
முழுங்கி முழுங்கி தான் இழுக்கணும் குண்டு.
ஆஹா, சரியா போச்சு.
ஏய் இங்க இந்த கேப்லயே போதும் மீன் வர. அப்புறம் நான் இந்த நேர் மட்டும் பண்ணுங்க வேணாம்.
ஆனா நீ நான் வர எங்க போகுது?
என் பேசுற நேர் மட்டும் பண்ணுங்க வாங்க.
இங்க பாரு, என் பேச்சைக்கல அங்கிருந்து நீ இறங்கி நீ வருவ.
மீன் பூரா இங்கே இருக்குதா? இங்க பூரா குழியே
குளியா சொல்றேன், நீ வருவியா?
பூரா குழி. இந்த தார் பூரா
அப்ப உன்னை கூப்பிட வராங்க
வர
வரலாம் அந்த குழியில கரெக்டா போயிரு மீன்.
தெரிஞ்சுக்கு.
யா அவன் நிக்கல.
எறும்பு தெரிஞ்சு இழுத்துட்டு போறோம். உன் கூட இழுத்துக்க.
இல்ல
இப்ப போய் செவுத்துல மட்டும் குடுத்துருடா.
ஏய் எங்க பாரு நீ?
இது கார்த்தி செவுத்துல போய் உக்காரணும்.
நேரா போ நீ. அந்த ஜம்பல பாத்துமா போ.
ஆஹா, புடிங்கணும் இத.
போ இத புடிங்கலாம் போறேன்.
புடிங்கணும் போ.
ஏதாவது
வலைய விடுங்க, வலைய விடுங்க.
சிரிஞ்சுவே இரு கேக்குறேன். சிரிஞ்சுவே சிரிஞ்சுவே பெருசு எங்க வச்சுக்கிறா?
ஏன் ஜம்புல இருக்கிற ஜம்புல உன்னாலதான் காலம்.
அம்பு கடிக்க போய் காலை
அம்பு காலான ஜம்புல அங்குதான் பாரு.
நேரு காவிய போ.
வர கூடிய புதுசு கஞ்சி எத்தனை வர முடியாதா?
இந்த கால இந்த கால இந்த கால இந்த கால இந்த கால ஆ
சரி, ஓட்டம் அந்த கட்டவே முடியாது. அங்க எதுவும் ட்ரெயின் எடுத்த சொல்றான்.
வலை விடுங்க.
என்னாச்சு கலை?
அம்பா மூஞ்சி மேல போதா?
என்னாச்சு? என் தலைவர் பிரச்சனை.
அம்பா மூஞ்சி மேல போதுடா. கவுந்து பாத்துனேன். உங்கள வளர்க்குதா?
வலி இத்ரா இத்ரா அந்த செவுத்து வலி பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
சின்ன இப்ப ஒண்ணு மீன்
திப்பிட்டு திப்பி வெறி வலை உக்காரணும்.
அருமையா சாத்துறான்டா. நீ எழுதுறியா?
அப்படியே புடிங்கி இப்படியாவது படக்க வச்சிடணும். திருப்பி போடக்கூடாது.
எங்க
அப்படிதான்டா இருக்கணும். அப்பதான் மீன் கரெக்டா.
கரெக்டா சொல்றீங்க. அருமையா போகுது மீன்.
வலை எங்க பாரு?
ஏய் இங்க பாரு கார்த்தியா
இன்னும் எவ்வளோ உனக்கு?
கார்த்தியா.
ம்.
என்கிட்ட சொல்ல மாமா, அவன் தான் சொன்னான்.
வலை கிட்ட வந்ததும் பாருங்க, எங்ககிட்ட விசிறு வலையும் இருக்குது.
ஆ
அதை போட்டு போட்டு உள்ளே இருக்கிற மீனை ஃபுல்லாக பிடிச்சிருவோம். மணி வலையை வந்து கிட்ட இழுத்துன்னு வந்து விட்டுட்டு உள்ளே வந்து நிற்கிற மீனை விசிறு வலை போட்டு எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு விசிறு வலை போடுது, மாட்டுதா இல்லையான்னு பார்ப்போம் இருங்க.
புடிச்சிடுறாங்களா?
மீன் பிடிச்சிக்கிறாங்க. தடுக்கு தடுக்கு இழுக்குது.
ஃபஸ்ட்டு வலை போட்டு வச்சு பாருங்க, ஃபஸ்ட்டு வலைக்கே மீன் விழுது பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன மீன் தான், உள்ளே இன்னும் பெரிய பெரிய மீன் இருக்குது.
அது இன்னொரு மீன் எடுத்து விடு.
இருங்க, இன்னொரு வலை அடுத்த வலை போடும்போது விழுதான்னு பார்ப்போம்.
ரெண்டு தான் விடு. இது அவ்வளோதான். அப்படியே ரெண்டு ரெண்டா எடுத்து எடுத்து போயிட்டே இருக்கிறேன் நான். ரெண்டு பேர் நீ என் பேச்சு கேட்ட நீ போனேன்னா மீன் காலையில பெருசு பெருசு பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு கூட பிடிக்க மாட்டாங்க.
இதே பெரிய மீன் தான், இதோட பெரிய பெரிய மீன் இருக்குது.
செஞ்சு பிடிக்கிறா, நான் பிடிக்கிறேன்.
இருங்க, அடுத்த வலைக்கு பார்ப்போம்.
வேடா
இந்த வலையில் எவ்வளோ மீன் விழுதுன்னு பார்ப்போம் இருங்க.
கொஞ்சம் மடக்கிட்டாக்கா.
புல்லை கிட்ட இழுத்துன்னு வந்தாச்சு. இதுக்கு மேலே விசிறு வலையை போட்டு போட்டு இழுத்து வெளியே போட்டுருவோம் இருக்கிற மீனெல்லாம்.
ஏய் அதெல்லாம் புடி. ஆ அந்த மாதிரி பிடிக்க மாட்டி பிடிங்க. நீ இழுத்துனா நீ சேர்த்துனா நீ சேர்த்துனா வலையை சேர்த்துனா.
ஏதோ இழுக்குதுன்னு சொல்கிறாங்க, இருங்க பெரிய மீன் விழுந்திருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
ஆ நீ சேர்த்துனா நீ நீ வண்டி மட்டும் மெதுவாக கொஞ்சமா கொஞ்சமா தள்ளுவாங்க.
ஆனா இங்க சேர்த்து நேரணுமே என்ன பண்றது?
அது அது சேர்த்துனா நீ அந்த வாரம் இங்க எங்க எனக்கு என்ன சொல்ற, நான் வந்துடுறேன் அதுக்குள்ள.
பாருங்க, வலையவே பக்கம் இழுக்குது. இதுவும் அதே சைஸ் மீன் தான்.
ம்
இருங்க, அடுத்த வலையிலாச்சும் விழுதான்னு பார்ப்போம்.
நம்ம எடு.
டைம் வந்துச்சா?
அவன் திரும்பிட்டான்.
இது கொஞ்சம் மறக்கா, இதை மறக்கா புறம் மறக்கா அந்த வாரம் ஒரு வேலை. நீ கொஞ்சமா தண்ணு வாங்க, தண்ணு வாங்க, நீ தண்ணு வந்துட்டே இருங்க. என்ன ஆ
நீ வலைய தள்ளுங்க அந்த வலைய.
அது பணையம் அழுத்துதுப்பா.
அந்த அங்க ஒருத்தர் வந்து ட்ரையல் பாத்துங்க.
பணையம் அழுது எடுத்துன்னு இங்க வரணும். அப்படியே இலப்பா இலப்பா குண்டு இழுக்கணும். அந்த
எதிர்பார்த்த சைஸே ஒண்ணு.
சேரல அதுல இந்த மாதிரி
ம்.
மூணு வலை போட்டு சின்ன மீன் தான் விழுந்துச்சு. இது நாலாவது வலை, பார்ப்போம் இருங்க, இதுலையாச்சும் பெரிய மீன் விழுதான்னு.
நான் விளையாண்ட ஒரே நாலு
ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்துட்டேங்க.
ஆ?
நம்ம ரொம்ப லேட்டாக வந்துட்டோங்க.
நீ இப்ப சேத்துல சாத்தலாம் நீ ஏன் இதுலயே இருக்குமா மீன்? கையை வச்சு
யாரை பார்த்து?
இருங்க, இந்த வலையில் இழுக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. வலுவாக இழுக்குது பெரிய மீன். இங்கே பாருங்க
ஓ
காட்டு சைஸ.
சைஸை பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இருக்கிறதுல
பா, ஒன்றரை கிலோ சைஸ் வரும் மக்களே.
இருக்கிறதுலே ஒரு ரெண்டு கிலோ வருங்க. பாருங்க,
சரியான சைஸு. ரோஸ் கலர் ஆகிட்டுக்குது மீனே. இங்கே பாருங்க கலரை எப்படி இருக்குன்னு பாருங்க.
நட்டாக்குதுங்கய்யா.
சைஸு கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவு துள்ளுது.
ரெண்டு கிலோ வருமா? இந்த இங்க ஒரு மீன் இருப்பாரு, ஒரு அரை கிலோ சைஸ்ல.
ஒன்று இரநூறு,
அவங்களுக்கு வளம் கலக்கம் எனக்கு மாதிரி.
ஒரு கிலோவுக்கு மேலே வரும்.
ஆ இருடா, எடுத்து போடு, நீ எடுத்து போடு. கலையை எடுத்து கையில் பிடி.
இதெல்லாம் சத்தியமா தேவருடி மூஞ்சி அடிச்சேனா அப்படியே ஒரே சந்தோஷம் ஆயிரும் அவனுக்கு. ஏய் ஏய் எங்க போக கூடாது, எங்க போனாலும் தப்பி போறதுலாம் இருக்கு.
கையில் எடுத்து பிடிக்கிறான் பாருங்க, எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த எடுத்து கையில் பிடி.
அவன் கையே மீனுக்குள்ளே தான் இருக்குது. அவ்வளோ பெரிய மீன்.
என்ன இருக்கு
சரியாக ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸில் இருக்குது ஒவ்வொரு ஜிலேபியும். இங்கே பாருங்க, கையவே உள்ளே வைக்கிறான். அடுத்த வேலை பார்ப்போம் இருங்க.
நாங்க விட்டு விட்டுருவோம். யா தெரியுது இல்ல.
அதில் அதில் தான் டேய் டேய் அதில் தான் அங்கே அங்கே தூக்குடா, அங்கே முன்ன தூக்கினேன், அங்கே ஃபஸ்ட்டு தூக்கினேன், அங்கே தான் இருக்குது.
எங்க
இதுலேயும் கண்டிப்பாக பெரிய மீன் விழும் இருங்க.
பாரு பாரு போச்சுன்னு நினைக்கிறேன்.
அங்கே பாருங்க, ஏதோ பெருசாக உள்ளே இழுத்துருச்சு.
பெரிய வலையிலேயே நான் சொல்றேன், அவெல்லாம் இல்ல போயிட்டான்.
இந்த
ஓட்டையா? ஏய் அது பெரிய மீன்றது. ஏ அம்மா புறாங்க
புடி புடி. ஆமா ஆமா ஆமா, இங்க பாரு,
இனிமே குப்புன்னு எப்படி போட்டான் கிளமா லட்சணமா வந்துச்சா?
புல்லை கிட்ட சேர்த்தின்னு வந்துட்டோம். இதுக்கு மேலே விசுறு வலையை போட்டு இழுத்துட்டு விழுற மீன் விழும்.
அவ்வளோ இழுத்துட்டு வாங்க வலைய போகிறோம்.
இதுக்கப்புறம் மணி வலையை புல்லை கிட்ட சேர்த்துட்டு குண்டை மேலே தூக்கிடுவோம். உள்ளே நிறைய மீன் நின்று இருக்கும், போய் பூரா வகுத்தில் படுத்துட்டு இருக்கும்.
குடிக்கே பாரு, நீ அசந்து போயிருங்க அந்த மாதிரி மீன் விடும். எது பிச்செல்லாம் எல்லாம் பார்த்து அங்கே பாரு. ஏய் என்னடா
ஏ விரால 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 சிரிச்சு புடி புடி கையில் பிடி விரால.
இங்கே பாருங்க சைஸை, பூரா ஒரே வலையில் விழுந்துருச்சு பாருங்க.
பாப்பியா
என்ன கலரு, வெள்ளை கலர் ஆகிட்டுக்குது கலரே.
சிம்பிளா போட்டு தொம்முன்னு இருப்பாங்க, அவ்வளவுதான். சீரியஸா சொல்றேன், இந்த வீடியோவும் எடு.
ம்
காட்டு எல்லாம் அது பாட்டுக்கு இருக்குதுடா. இல்ல நீ கீழே ஃபர்ஸ்ட் இல்ல கீழே இல்ல தெரிஞ்சு குண்டை இல்ல நீ இல்ல மேலே ஏத்தணும், அவ்வளவுதான்.
மேலே ஏத்துற காட்டு.
அப்படியே
ம்
மேலே ஏத்தணும்.
மேல வந்து போதா? ஏய் அங்க போய் தூக்கிடா.
இங்க இங்க தூக்கி பிடி, அங்க தூக்கி பிடி. மேலே ஏறி போயிடும் வலைக்கு மேலே.
இந்தியா பாரு, அவன் என் லிஸ்ட்ல விழுறான்.
இங்க பாரு குரூப்ல நீ ஒன்றா.
நடக்காதடான்னு கொஞ்ச நேரம் கம்னு சொல்ற போது புடிய.
ஏ அங்க அங்க போயிருப்பாரு.
வலைய மேலே ஏத்தணும்.
வலைய தாண்டி அதை புடி சொல்லியா.
ஏய் த்ரா தூக்கி போடா.
வலைய தாண்டு வலைய தாண்டுறோம்.
இல்ல இல்ல தூக்கி பிடிக்காத, வலைய ஏத்துற சரி.
டேய் மேல் மேல் தூக்கி போடா நீ. ஏய் கண்ணாமூர்த்தியா தூக்கி போடாங்க நீ. அவன் தூக்கினா டைரா தூக்கி போடியா.
கருணாமூர்த்தியே கருணாமூர்த்தி இங்க பாரு.
அவள் புடிய.
கருணாமூர்த்தியே கருணாமூர்த்தி வீடியோ பாரு.
இன்னும் முன்ன அம்பு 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 பாம்பு போச்சுன்னு
என் பேர் மாதிரி சொல்லட்டுமா? ஆ
அங்க பாரு, ஏய் மேலுக்கு போய் பாரு.
அவன் பேரு சரி ஞாபகம் மறந்துடா.
அலசின்னு வந்தா எங்கடா வராது?
டேய் என்ன பேரு?
கலைமூர்த்தி
ஏய் போடுறா, நான் தானே
ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
நீ அப்படியே வலையவே மேலே ஏத்தணும். நீ அது எடுத்து போடுற இது
அது தள்ளி விடு.
விட்டி வாங்கியா?
வீடியோ எடுத்துக்கிறேன்.
வலையவே மேலே ஏத்தணும்.
கார்த்தியா அங்க போட்டா
தாண்டி பாரு.
வலையவே உட்டியே தூக்கி தூக்கி
ஏன்
ரஜினி கீழே குமியா.
அங்க வந்து அழகா போடலாம். வலிக்கு தெரியலையா?
அங்க ஏன் தடு தடுன்னு
போடு போடு
இதெல்லாம்
அழகா போடுவா.
ஆ
குடு, ஒரு வேளை உள்ள போட்டுறோம்.
குடு குடு.
ஆ அப்படி பண்ணலாம் நான் விரிச்சிக்கிறேங்க.
போடலாம், போடவே இல்லை.
எல்லாமே கொடு, நான் விரிச்சிக்கிறேங்க.
கம்முனு விட்டு கையில விட்டுறா போய் கம்முனு போட்டியா விரிச்சு கையில விடுறீங்களா?
அவங்க தான் முடிஞ்சு போய் சூப்பரா. அது இன்னும் நல்லா அப்படிதான், இன்னும் நல்லா இருக்குது.
ஆ ஆ அப்படி பண்ணுங்க. சரியான காமெடியா இருக்கும். ஏய் விடுறா விடுறா விடுறா.
கை வச்சுடா.
நீ அப்படி நில்ற திரும்பி விட்றாத.
ஆளுக்கு நாலு மணிக்கு பிடிக்கிறா, நாலா பக்கம்.
போடா எடுத்துன்னு போடா அவள்தான்.
எங்க செப்பிடா புறா.
நீ வந்துரு போயிரு.
ஏய் இது வேற அங்க வழக்கு இழுத்துன்னு போய் பாரு செடிக்குள்ள.
கவுரு கவுரு எடுத்து ஆமா, அடிலி இவ்வளவு ஆள் சேர்த்து வேற வேறு
ஐயோ
நீ இழுத்துன்னு
இட்டுன்னு.
செவுத்தா நல்லா ஒட்டி வைங்க.
ஓகே
இன்னும் போடா.
செவுத்தா நல்லா ஒட்டி வைடா. என்ன வரதா நீ போடு.
ஏய் தூங்குறது எந்த பக்கம்?
வேணுன்றதை எடுத்து போட்டேன் மேல.
கண்டிப்பா எத்தனை மீன் ஓட்டு பாரு.
இப்ப சேர்ந்தெல்லாம் வேற மாதிரி மீன் வேணுன்றதெல்லாம் எடுத்து போட்டான்.
ஏய் வா மாட்டு போடுறா டக்குன்னு எடுத்துடுறா.
மேல பாத்தீங்கன்னா போய் பாக்குன்றீங்க அந்த மாதிரி உள்ளது மீன். மேல போய் பாத்தீங்கன்னா பாக்குன்றீங்க அந்த மாதிரி போட்டுக்கிற மேல.
ஏய் வலை தூக்குதுடா, அதை லூசுடா.
ஹோய் அர்றதா ஹை
அடிபடி தூக்கிட்டு போற அப்படியே.
அடா அடா சக்க நானா
மாமா மாமா என்ன கொஞ்சம் பாரு.
கலரு சோக்கா இருக்குதுன்றியா? ஆ
வலைய அங்க போய் இழுத்து ஏத்து போ.
எத்தனை பாரு எங்கேயோ
வலையாத்தலாம் வாரேன்.
இல்ல அப்படிடா இல்ல, அங்கதான் ஏத்தணும்.
இதுல மீன் இருக்குதாடா?
எங்க அங்க
தெரியல நிற்க மாட்டேங்குது. அதை விட்டுரு, அது அப்படியே இருக்குது.
ஏத்தணும்.
என்னத்த
மன மன
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
ஒண்ணும் தேவையில்ல, அவ்வளவுதான்.
வேட்டுக்கார
ஏ கீழே போட்டுனா குண்டு.
வலையெல்லாம் தரைய
பின்னாடி போடு நீ முன்னாடி ஏறுனா ஓமரத்துல
என்னது?
ஏய் ஏய் ஏய்
பின்னாடி போ.
கார்த்தி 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 சென்டர் எகுறோம், இதுக்கு மேல
ஏய் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஆள் மேல போடா பின்னாடி போடா.
எகுறோம் சென்டர் பண்ணி.
ஏ வாயா சீக்கிரமா வீடியோ எடுத்துனுதே.
கட் பண்ணிட்டியா? ஏய் விடாதீங்க, நான் கீழே சத்தியமே ஏகிறோம்.
எதுக்கு அந்த மாதிரி பேசுறீங்க? வீடியோ எடுக்கிறாங்க உங்களுக்கு தானே.
குண்டு என் காலில் இருக்குது.
குண்டு காலை மேய்ச்சினா அப்படிதான் போ பின்னாடின்னு சொன்னான். விட்டு பழைய விட்டு போடா பின்னாடி. பின்னாடி போடா.
குண்டு வராது.
டேய்
ஏய் இல்றா,
பின்னாடி போடா, வலைக்கு பின்னாடி போடா.
குண்டு குண்டை மட்டும் தரையோட தரையா வச்சாங்க கால் விட்டு.
பொறுமை பொறுமையா சொல்லு, எல்லாம் செய்யறாங்க.
அதான் பின்னாடி போடா பின்னாடி போடா பத்து டைம் சொல்லிட்டான்.
எங்கார வந்து குண்டு இருக்குது.
நீ அப்ப நான் தானே பின்னாடி போடா பின்னாடி
அப்படியே இழுத்துட்டு வாங்க. சென்டரில் இழுக்கலையா?
இல்ல
எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. ஒரு கிலோ வருமா?
ரெண்டு கிலோ.
சரிஞ்சு வா, அப்படியே எட்டுனா அப்படியே காட்டுங்க வீடியோக்கு. தூக்கி போடு. இப்போதான் கையில் பிடிச்சி வந்தாங்க. சரிஞ்சு சும்மா சொன்னதை.
இல்ல நீ குடுத்துறாங்க உட்டிய கொடுத்துறாங்க அவள்தான். ஆமா உட்டிய குடுத்துரு.
எத்தனை வீடியோ
இப்பதான் ஹைட் இருக்கிறோம். ஏய் தெரிஞ்சுவ இங்க வாடா. அந்த சண்டை குண்டு போடா. அங்க வாடா.
மட்டும் கரெக்டா போடா. உள்ள வா.
சண்டை குண்டு போடா. பக்கம் பக்கமே மூணு பேர் உட்காந்துருக்காங்க.
எல்லாமே வா.
நல்லா உடைச்சே.
ஆமா அதுல இருக்குது. இல்ல விஸ்வல்ல இருக்குது. அந்த லாஸ்ட்ல இருக்குது.
இப்படி இருந்தது.
விஸ்வல்ல இரு இரு.
எடுத்துறேன் எடுத்துறேன்.
இல்லடா அதுல இல்ல இல்ல சிராபு சிராபு சார் இல்ல. சிக்க மாட்டேங்குதா?
வலையில இருக்குதா?
அடியில வலைக்கு மேலயா?
கையில கையில தான் ஏய் யாரமா சும்மா உங்கடா.
வாடா.
இது எடுத்து ஓடணும்.
அப்புறம் எடுத்துலாமா? அப்புறம் எடுத்துலாமா?
அம்மா நீ கத்தி.
இதுடா வீடியோ எடுத்துனுக்குறா. பாடு கேட்காதா? வெளியே வந்து கேட்டுக்காங்க எவ்வளோண்ணா.
இங்க வாடா. இந்த
கையோடு சேர்த்து மீன் மிக்கும்.
பக்கம் வாடா, அந்த பக்கம் வாடான்னுக்குறாங்க.
அதான் முள்ளியா இருக்கு. அதான் முள்ளியா இருக்கு.
அது மேலே வச்சு மிதிக்கிறாரா?
வார வரையும் போயிட்டு
எத்தனை வேலை செய்ய மாதிரி நாலு அடுக்கு வச்சிருந்தாங்க.
பிரச்சனை இல்லை, எதுக்கும் உஷாரா
உக்காந்து என்னை ஒதுக்கிதான்
உன்னை தாண்டி நான் வழி
பின்னாடி எல்லாம் தேடிக்காங்கடா, இது எனக்கு தானே இல்லையவா?
ஏய் அவங்க கைக்கு செட் ஆகாத பாத்துக்கா ஃபர்ஸ்ட்.
இதனால தப்பு கூடாது.
எங்க பாருங்க, அவங்க கை கரெக்டா பாத்துக்கா.
அதான் ஏத்திட்ட மேல நீ.
நல்லா முடிக்கிட்டான்.
எது இல்லையா?
கல்வார் ஒட்டி
தூக்கடா தூக்கடா தூக்கிடுறேன். அவ்வளவுதான். எடுத்து போடு. ஏய் தூக்காத, இதெல்லாம் எடுத்து போடு. அப்படியே எடுத்து போடு.
அது ஏத்துற ஏத்துறா ஏத்துறா கீழே ஏத்துறா.
உள்ள ஒரு போச்சு போடுறேன்.
நீ எப்படா புடிச்சுக்கிற மாதிரி அந்த பக்கம் எங்கடா மீன் போடுறது?
சேஃப்டி தான்யா.
பார்க்கலாம் இப்ப சம்பவம் என்னன்னு.
கொஞ்சம் கொஞ்சமா ஏத்து, கொஞ்சம் கொஞ்சமா ஏத்து.
இப்படி புடுறா. எல்லாமே எல்லாமே எல்ரா தெரிஞ்சு
மேலே ஏறு.
இதானே மெயின்.
ஒத்தால தூக்க முடியாது. எல்லாம் இப்படி சேர்த்து
கஷ்டத்துக்கு
இங்க வழக்குது தூக்கி பார்க்க மாட்டோம் ஃபர்ஸ்ட்.
கொஞ்சம் கொஞ்சமா ஏத்து, கொஞ்சம் கொஞ்சமா ஏத்து.
இங்கெல்லாம் நாயெல்லாம் ஏத்த முடியாது, அவங்க தான் போகணும்.
அவங்க கையில அப்படியே இப்படி சேர்த்துக்கலாம்.
இரு, நான் இழுக்க முடியாது.
மேலே ஏத்தினா தான் போக முடியும். நீ நினைக்கிற மாதிரி அது ஏற்ற முடியாது.
எகுறோம், நீங்க ஹைட் மட்டும் ஏமாந்துறாதீங்க. அவன் மேல உடனே எகுறோம் இத்தனை பேர் இந்த விட்டங்கெல்லாம்
இது மேல் மிஸ் ஆயிடுச்சு.
ஆள் ஆள் ஒசரம் இருக்கிறோம், உசாரா படிங்க.
மாலா நீ மட்டும் தான் உனக்கு பழங்குது.
ஆமா, உனக்கு எதனா கேப் இருக்குமா?
எங்கடா கேப்பா சொல்றேன்?
அடி டான்ஸ் ஆடுது மீனெல்லாம்.
ஏய் கேப் கேப்.
ஏன்னா சொன்னேன்.
ஏய் உன் காலண்டர் ரஜினி கேப் இருக்குடா. என்ன வாழ பிடிச்சிருக்கீங்க?
ஏய் இல்ல இல்ல, இந்த வழக்கு இந்த வழக்கு விடு, பிரச்சனை விடு. நான்
ஏ அந்த வாழ்றா இது. அவன் இழுத்து விட்டு வாழ்றா பியா.
தெளிவா உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் கேப்.
அந்த கேப் என் கடை
எப்போ அணையா விரால நானியா?
ஏய் தூக்குடா, ஏய் மினிட்.
எப்போ ரெண்டு கிலோ ஒரு விரால. அப்படியே மேலுக்கு வந்துருங்க, மேலுக்கு வந்துருங்க, வந்துருங்க, மேலுக்கு வந்துருங்க மக்களே.
மாட்டுடா
இங்க வழி விடுங்க, வழி விடுங்க.
இவன் தான்பா, இவன் தான்பா.
ஆஹா
தலைவர் எப்படியா? அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ.
நான் தானே வாரி வாரி போட்டு என்னடா பேசுறீங்க? எப்படி
உன்னோட ஏ இருபது கிலோ மீன் குழுந்தியா? ஏ
இந்த சைஸ் மீனியே
கையில புடிச்சு போட்டது எவ்வளவு?
இரு ஏறா நீட்டு வரா இந்த பக்கம்.
சத்தியமா கேப் போட்டேன்.
ஏ ஏறா ஏறா நிதிஷ் கையில ஏறா, கையில ஏறா. விட்றா வாயில. ஏய் இப்படி வாய் உள்ள விட்டு எடுத்துக்கடா. அப்படி ஏறா, செவுல ஏறா, அப்படி ஏறா.
இதான ஒரு விஷயம் போயிட்டு மீன்.
விட்றா நல்லா வேமா.
ஏய் சாக வைக்காதடா. ஏய் சாக வைக்காதடா. யாரா வந்துடா.
ஏய் இதுடா கத்தி எடுத்து போடா. வாடா அந்த பக்கம்.
ஏய் அது வித்து இருந்தா வீரா வீடா.
சிக்கத்தில் போடுங்கடா.
இங்க பாரா பையா. தானடா. அனாரா.
கரெக்டா அப்படின்றான் பாருங்க போடத்தான்.
எடுத்து கையில் பிடி.
இடி மின்னல். போடுறதுக்குள்ள அதுவா எப்பவுமே வச்சு கையை அதில் வேற மாதிரி மீன் அதை.
ம்
ஆனா ஒரு நாள் ஃபுல்லா வேணும் அதுக்கு.
போலாமா?
ஏய் இப்போ என்ன டைமுக்கு இது வாங்க.
அப்படியே கால் வந்துட்டுங்களா? அதனால சின்ன குழு எதனா இருக்குதா?
ஆ
ஆ அதான் ஒன்று இருக்குது. ஆனா அது முள்ளு.
ஏய் டைமுக்கு இது வாங்க போலாம்.
சின்ன சரு சருன்னு எழுத்தல.
உள்ள மீன் விட்டுச்சுக்குதுங்க.
இதை இதை அடிச்சுன்னு வச்சுக்கடா, வேணுன்ற மீன்
ஆ
மீன் விழுதுங்க விட்டுச்சுக்குதுல.
அடிச்சு போடக்கூடாது.
இருக்குது இருக்குது அங்கே
ஏ
சரியான குரூப்
இருபது கிலோ இருக்குது.
இன்னும் கிட்டத்துல இருக்குது, அது அங்க முடி போட்டு இருக்குது.
போலாம், படிப்படியே போலாம்.
எஸ்பிடி.
மானான்றே போலான்றே மானான்றே.
ஆ எல்லாமே கண்ணு
ஏ போலாயா, பிடிக்கலாம் பிடிக்கலாம் வாயா. ஆ இங்கே வா.
ஆ போதும் போதும்.
திரும்பினா திரும்பி இந்த இப்போ கிளாட் பண்ண மீன் இதில் பண்ணது கூட அங்கே போயிடுச்சு. இப்போ பாதி அந்தானிங்க தான் இருக்குது. பாதி மாதிரி தான் இப்போ நம்ம பிடிக்க வேண்டியது.
ம்
அதிலே போடுறீங்க.
ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க நம்மளோட தரமான மீன் வேட்டை எப்படின்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம டீமை பாருங்க, அவங்க கையில் இருக்க மீன் சைஸை பாருங்க. ஒவ்வொன்றும் ரெண்டு கிலோ ஒரு கிலோ. இங்கே பாருங்க எவ்வளோ மீனுன்னு மட்டும் பாருங்க.
கிட்ட வந்து க்ளோஸ் அப் எடு.
அப்படி குள்ள சொல்லுவேன்.
எல்லாருக்கும் எல்லாரையும் எடு, எல்லாரையும் எடு.
அப்படி காட்டுங்க. தொங்குடு தொங்குடு.
தரமான மீன் வேட்டை நண்பர்களே. இங்கே பாருங்க, எல்லார் முகத்துலையும் ஒரே புன்னகை தான். ஏன்னா அந்த அளவுக்கு மீன் வேட்டை நண்பர்களே. இங்கே பாருங்க நம்மளோட புது வலை.
என்ன சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கடா நம்ம வலை எடுங்க, நம்ம வலை எடுத்து காட்டுங்க.
வலை பயில் போட்டு எடுத்து காட்ட முடியாது.
ஃபைல் போட்டு.
வலை தான்.
நம்மளோட புது வலை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க.